நல்லபடியா இருக்கும்.
இது வந்துட்டு அப்புறம் திரும்ப வாரு.
திரும்ப வரும்.
ம்.
இருபது இந்த 10 11 மணி ஆகும்.
இது வந்து மோட்டுக்கு வர தரம். இது வேற பிராண்ட், இது வந்து வேற பிராண்ட். இது தெரியும் உங்களை பார்த்தாலே. இது வந்து வேற பிராண்ட். இந்த இருக்குது, இதுவும் வந்து வேற பிராண்ட். நாங்க வந்து இஞ்சி சாப்பிடுறது விளையாண்டு வந்து நாங்க பாப்போமா?
வண்டியில பாருங்க.
பாப்போமா?
ஆ, பாருங்க. எல்லாம் கழுவிட்டு பிறகு
வெறும் சட்டியா இருக்கு.
என் கழுவி கழுவி போட்டு.
அப்ப எங்களுக்கு சாப்பாடு இல்லையா? அப்ப எங்களுக்கு
எனக்கு ஆம்பளை நீங்க எங்க சரி முடியாது. ரெண்டு புருஷன் சென்று போய் 28 30 வருஷமா போக போகுது.
நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீப். MNF எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் வாழைக்காலை அப்படிங்கிற ஒரு இடத்துல நின்று கொண்டிருக்கிறோம். இப்போ மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து வாழைக்காலைன்ற இடம் வந்து என்னை பொறுத்தளவில் ஒரு 4-5 இடம் இருக்குது. அந்த வகையில் வந்து நாங்களும் இடம் தெரியாமல் வேறொரு இடத்துக்கு போனாங்க. அதாவது வேறொரு வாழைக்காலைன்ற இடத்துக்கு, அதாவது தாந்தாமலை முருகன் இருக்கின்ற அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடமும் வாழைக்காலை நினைப்பாங்க. நாங்கள் உண்மையிலேயே ஆரம்பத்தில் அந்த இடம் ஒன்று நினைச்சு தான் போனாங்க. அங்கே போயிட்டு இப்போ திரும்ப இந்த வாழைக்காலை என்ற இடத்துக்கு வந்திருக்கின்றோம். இந்த வாழைக்கால் இருக்கிற இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா இலுப்படிச்சேன்னு அந்த பகுதியில் வந்து இந்த வாழைக்கால் இருக்குது. அதாவது இங்கே கொக்கடிச்சோலையில இருந்து நம்ம வவுணதீவுக்கு போகிற வழியில இடையில இருக்குது இந்த வாழைக்கால். அப்போ இந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்மம்மா வந்து தனிமையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்காங்க. ஒரு வெயிலுக்குள்ளே அவரோட இருக்கிற இடம் வந்து பார்த்தாலே இந்த தனியொரு ஓரமாக தான் இப்போ இருந்து கொண்டிருக்காங்க தனிமையில். இவருக்கு வந்து அவசர உதவி வேணும். அப்போ அந்த வகையில் வந்து இவருக்கு முக்கியமாக வந்து சாப்பாடு உதவி வேணும். அப்போ எங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய உதவியை செய்துட்டு போக அப்புறம் அடுத்த கட்டமான உதவியும் வேணும். சரி, நம்ம உள்ளே போயிட்டு அம்மம்மாவோட எல்லா விஷயங்களையும் பேசலாம். இங்கே பாருங்கள், இந்த போகிற வழி எப்படி இருக்குண்டு. அந்த பக்கம் எல்லாமே வந்து வயல் செய்து அறுவடை செய்துட்டாங்க. அந்த பக்கமாக ஒரு வயல் காணிகள் தான். அப்போ இந்த ஒரு எப்படி சொல்கிறது, வாழைக்காலையில் ஒரு ஓரமாக தான் இந்த அம்மம்மா இருந்து கொண்டிருக்காங்க. இந்த இருக்கு அந்த குடியில், அந்த பாருங்க, இங்க இருந்து பார்க்கும்போது தெரியும். இந்த இருக்கிறதா அந்த அம்மம்மாவோட வீடு. இப்போ பாருங்க, அம்மம்மாவோட வளவு எல்லாம் வந்து பெரிய வளவு தான். வளைச்சி ஃபுல்லாக வந்து பனைமட்டையெல்லாம் காட்டியிருக்கிறாவு. சைக்கிளும் ஒன்று இருக்குது. அப்போ ஒரு ஐயா இருக்காரு என்னன்னு தெரியல. இப்போ தனிமையில் இருக்காங்கன்ற மாதிரி தான் நாங்கள் அறிஞ்சு வந்தோம் நாங்கள் இந்த இடத்துக்கு. சரி, இப்ப அம்மம்மாட்ட போய் கேட்போம். அம்மம்மா, எப்படி அம்மா, சுகமா இருக்கீங்களா?
ஆமா, சும்மா இருக்கேன்.
சுகமா இருக்கீங்க?
ஓ, சும்மா.
சரியான வெயிலா இருக்கு. இந்த தகரத்துல வாட்ட அந்த அடிக்கிற ஒளி வந்து கண்ணுக்கு கூசுது.
ஐயா, கண் கூசுதான் ஐயா. சரியான வெயில்.
உள்ளுக்குள்ள போமா அம்மா?
ஆ, வா.
கொஞ்சம் போகணும்.
வாங்க.
ஆ, ഇവിടെ திருப்பி ഇവിടെ திருப்பி உள்ளுக்குள்ள இருக்கியா?
ஆ, வாங்க, வாங்க.
ஆ, உள்ளுக்குள்ள வரும் என்ன?
ஆ, பரவாயில்ல. வெயிலுக்குள்ள வீடு இருந்தாலும் நிலம் குளிருது.
இது எந்த மாதிரி மழை பெஞ்சா ஊறுற.
ஆ.
அதுக்காக தான் சீமெந்தை போட்டுட்டேன். ஒரு பொடியும் போட்டு தந்தோம்.
ஆ, போட்டு தந்தேன்னு.
ஓ,
அவ சரியாம்மா, என்னென்னு சொன்னா நம்ம பேசுறதுக்கு முன்னாடி இப்போ உங்களுக்கு சொந்த பந்தம் ஏதும் இருக்குது? அந்த வீடியோ எடுக்கிறதுல எதுவும் உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை.
மனப்பூர்வமான சம்மதம் தானே?
சம்மதம்.
எல்லா டைம் வந்து போகும்போது மனம் கேட்குற வளமை.
ஓ
அப்போ உங்களை வந்து ஒரு அக்கா தான் வந்து அடையாளப்படுத்தி தந்தாங்க, இந்த ஊர்ல இருக்கிற ஒரு அக்கா.
சரி. ம்.
அப்போ அது அந்த ஒரு காரணத்துக்காக வந்து நாங்களும் வந்திருந்தோம். நாங்கள் அவசரமா பார்க்கும்போதே விளங்கு தனிமையெல்லாம் இருக்கீங்க என்ன?
ஆ. ஓ, தனியாக தான் ஐயா.
தனியாக தான். உங்களோட பேர் என்ன அம்மா?
நல்ல தம்பி மீனா.
நல்ல மிமினா. இப்போ உங்களோட அவர் எங்க அம்மா?
மோசம்.
மோசம் போயிட்டாரு. ஆ, சைக்கிள் இருந்தா இருக்குது.
இது ஒரு பொடியும் ஐயா.
ஆ
பனை மட்டை விட்டு போகிறோம் வச்சுட்டு நான் தண்ணி போடுது. இந்த போகிறோம் அஞ்சாறு பனை மட்டை விட்டு ஆண்டு கிணறுல எதுக்கிட்டு ஆண்டு வேறு எனக்கு ஆம்பளை எனக்கு எங்கே சரி முடியாது.
ஆ ஆ
ரெண்டு புருஷன் சென்று போய் 28 30 வருஷமாக போகுது.
ஆ
29 வருஷம் மோசம் போ.
150 வருஷம்.
பிள்ளைகள் 3 பேர் கல்யாணம் கட்டிக்காங்க.
ஆ.
ஆனால் ஒரு பிள்ளை ஒரு வீடு தான், வீடு தான்.
ம்.
அவங்க அதை கொடுத்தாங்க. என் தவிய குடும்பக்காரர்கள் தானே.
ம்.
எனக்கு பவியலோட இருக்கிறதுக்கு நான் களவட்டி வழி இந்த வெள்ளாண்டு வந்தால் களவட்டி வழியே வரும்.
ஆ.
தண்ணி பக்கத்தில் அடுக்கிற கரண்டி இல்லை, தண்ணி இல்லை, விளக்கு தான்.
விளக்கு தானே.
வேற சாப்பாடு நான் எனக்கு சாப்பாடு தருங்கள் இல்லைண்டி இல்லாது கரண்டான உள்ளாண்டாலும் தருங்கள் சாப்பாடு.
ஆ. ஆ.
நான் சமைக்கிறேன், உள்ளும் சமைக்கிறேன்.
ஆ.
நான் வேறையே சமைக்கிறேன்.
ம்.
நான் சமைக்கிறேன். ஆனால் உடுப்பது தங்கச்சிர உள்ளங்கள் ஒரு வருஷம் வந்தா அது வந்தா
அப்போ உங்களுக்கு உடுப்பும் இல்லையா மாமா?
ஒன்றுமே இல்லை. எல்லாம் வாங்கி தருங்களே எனக்கு.
ஆ.
உடுப்பெல்லாம் வாங்கி தருங்கள். பார்க்குறது நான் பார்க்கலண்டியும் இல்லை.
ஆ.
பார்க்குறேன் என் கூட பிறந்தது நல்லா பார்க்க நல்லா பார்க்குறேன்.
ஆ. உங்களுக்கு கூட பிறந்த எத்தனை பேர் அம்மா இருக்காங்க?
நாங்கள் எல்லாம் 8 பேர் ஐயா.
ஆ.
8 பேர்ல பொம்பளை பிள்ளைங்கள் மக்கள் என்ன பார்க்க தங்கச்சிர மக்கள் வேற.
ஆ. ஆ, தங்கச்சி.
ஓ, எனக்கு ஒரு உதவியும் கிடையாது.
ஆ.
சரியான கை தெரிஞ்சு 300 ரூபா 250 ரூபா சம்பள காசு, பிச்சை சம்பளம்.
ஆ, அழாதீங்க மாமா.
அதை எடுத்து என்ன செய்யணுமா நீனா?
ம்.
ஒரு பொம்பளை பிள்ளை, அந்த பிள்ளையை புடிச்சு கொண்டு போய் அந்த பிள்ளையும் அங்கே இங்கேயும் பிள்ளை வேலைக்கு அங்கே இங்கே போய் தான் அதில் செய்யும் போகுது.
ம். ஆ.
மற்ற பிள்ளை குடும்பத்தோட இருக்கு, அது பரவாயில்ல. நம்ம இப்படி இது செய்கிற நம்ம ஒருவரோட ஒருவர் இதுக்கு போகப்பட நம்ம தனி என்னத்தை நான் வேற சமைச்சிட்டு சாப்பிடுது.
ஆ. ம். ஆ.
பிள்ளைகள் வந்து பார்க்குறேன் நான் வந்து என்னோட கூட நிற்கும் ஒரு பிள்ளை இரவையில்.
இப்போ உங்களோட 3 பிள்ளைகள்ல வந்து 3 பிள்ளைகள் இருக்குதா?
ஏன் ஐயா ஒரு பொடியன் கல்யாணம் கட்டிதான், ரெண்டு பொம்பளை பிள்ளையும் கல்யாணம் கட்டிது.
ம். ம்.
அந்த பிள்ளையோட விஷயம் விட்டு போட்டு போய் 6 வருஷம் ஆகுது.
ஆ.
மற்ற பிள்ளையோட விஷயம் இருக்கான்.
ஆ.
அந்த பிள்ளையும் உதவி உதவியும் இல்லை. அது பொடியனை கொண்டு கைட்டு கைட்டு
கஷ்டம் தானே. அப்ப நீங்க வந்து இப்ப அந்த புள்ளையோட இருக்கலாமே மாமா, ஏன் புள்ள வர நீங்க வர தனியா இருக்கீங்க?
அது ஸ்கூல் போகிற என்னோட பாரம் போகிற எல்லாம் அந்த தங்கச்சியோட அது நிற்கிற இது வயது. நான் தனியாக அது என்ற ஒரு பொடியம் 5 வயது பொடியம் கொண்டு வர பள்ளி.
ஸ்கூலுக்கு போறதா? ஆ. ஆ, பள்ளியை கொண்டு வரதுக்காக அந்த அக்கா வந்து வேற இடத்துல இருக்குது.
ஓ பள்ளி ஓ ஓ கொண்டு வர.
ஆ. ஆ.
அதுக்காக நான் வேறு நம்ம குடும்பக்காரர்களோட நம்ம இருக்கப்பட என்று என்ற நமக்கு ஒரு குடியில் என்ன பாரு ஐயா, மழை வந்தா என்ன செய்யுது?
ஆ. ம்.
ஒன்றையும் இல்லை. இப்போ எல்லாம் கை
பாருங்க, இந்த குடில் இருக்கிறது.
ஓ, எல்லாம்
இல்லாம வந்து தகரத்தை எல்லாம் வந்து பூத்தி வச்சு
மழை ஒழுக இங்கெல்லாம் இதையும் செய்யும்.
இந்த ஓலையெல்லாம் வந்து
ஓ, இறந்து கரையான் ஐயா, கரையான் பிடிக்கிற. கரையான் பிடிச்சது நான் அதுக்காக
விலங்கு வந்து இந்த தகரத்தை வந்து அம்மா சின்ன சின்ன தகரம் கொண்ட பூத்தி வச்சுக்கோங்க.
ஓ, பூத்தி.
இழுத்தாலே வரும். இங்க எங்கம்மா பிறக்குனது?
புறைய கொண்டு வச்சு ஐயா.
அதான் இவ்வளவு பிறக்குனுன்ற விளங்கிட்டு எனக்கு அதான் கேட்கணும், எங்க பிறக்குன்னு.
அங்க அந்த பக்கத்து வீட்டுல புறைய கொண்டு வச்சேன்.
சின்ன துண்டு உண்டு அது.
ஓ.
இழுத்தா வந்துடும் இருக்கட்டும். அதே மாதிரி தான் சரி எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் ஓலை, இந்த பக்கம் ஒரு பக்கம் தகரம்.
தகரம்.
தகரமும் சரி சும்மா இருக்கு, நார்மலா இருக்கு.
சும்மா ஐயா இருக்கு, ஒரு பொடியை அடிச்சு தந்து எல்லாம் நோமல் தான்.
சும்மா இருக்குது.
எல்லாம் நோமலா தான்.
இது வந்து ஒரு சாதாரண சின்ன சின்ன வரிச்சி கம்பு.
எல்லாம் இதாக.
பனை மட்டை இது புறக்கி புறக்கி தான் அடை வச்சுக்காவு.
ஓ.
இப்ப இதெல்லாம் வந்து இழுத்தா வந்துடும்.
இழுத்தா வந்துடும்.
இழுத்து காட்டுவா? சரி, இழுத்தா வந்துடும் அது.
வந்துடும்.
சும்மா இருக்குது.
ஓ. சும்மா இதுதான் காத்துக்கு ஆடையும் பூட்டி. இல்ல.
அப்ப என்னன்னா மாமா, இப்ப இந்த வீட்டுல வந்து இருக்கிறது உங்களுக்கு பயம் இல்லை இரவையில?
இரவையில பயந்தா ஐயா, யானை வர்றாங்கண்டு ஒரு இது செஞ்சாங்க, மரம் அங்க இருந்து விடு படுத்தேன் நான். 500 விளக்கு 200 விளக்கு வச்சா படுக்கிறான். ரெண்டு விளக்கு லாபம் வாங்கி தான் வைக்கிறேன் நான்.
வைக்கிறேன்.
யாரும் வேலையை கூப்பிட்டா போவேன். எனக்கு இப்ப 65 வயது. என்ற இனி வேலை ஐயா.
வாழ்வாதாரம் அம்மா நீங்க என்ன செய்றீங்க? ஏதாவது கோழி வளர்க்கீங்களா இல்ல வேற ஏதாவது செய்றீங்களா?
கோழி வளர்க்க கூடு எல்லாம் வேணும்.
கூடு இல்லை.
ஒன்று இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஒன்று இல்லை.
அப்ப அந்த உங்களோட சாப்பாட்டுக்கு வந்து நீங்க என்ன செய்றீங்க?
இந்த வெள்ளம் ஆடு நேரம் களவடி போறேன்.
களவடி போற. அப்ப இந்த நேரம் களவடி போனீங்களா?
ஓ, களவடி போனேன்.
எவ்வளவு நெல் வந்து?
களவடி போய் ரெண்டு மூடை நெல் எடுத்தேன். நான் போய் சொல்லல. ஆனா இதுக்கு போடல நெல்.
நெல் எங்க போய்?
அண்ணா பக்கத்து உள்ள ஒன்று போட்டீங்க.
பக்கத்து வீட்டு போட்டீங்க.
இப்ப அவிச்சு கொண்டு மில்லுக்குள்ள போட்டேன் நான். அரிசி எடுக்க போகட்டும், அவங்க கூட ஆட்டோ வர சோறு சாமி கொண்டு விட்டு அரிசி எடுக்க போக ஆட்டோ வரையும் நான் திரும்பி வந்தேன்.
இனிதான் சமைக்க போறீங்க?
ஓ, இனி சமைப்பேன்.
என்னம்மா 12:30 ஆகி போயிட்டு அப்போ காலை சாப்பாடு?
நமக்கு ஆறு ஐயா, ஒருத்தருங்க இல்லை தானே.
காலை சாப்பாடு அப்ப?
காலை சாப்பாடு ஒன்றும் இல்லையா, ரெண்டு பிள்ளைண்டு விட்டு. ரெண்டு பிள்ளைண்டு.
பிள்ளைண்டியோட என்ன பிஸ்கெட்
ஒன்றுமே சாப்பிடல, ஒன்றுமே வாங்கல. இந்த பாருங்க, ஒன்றும் வாங்கல, ஒன்று இது இல்லை.
அப்ப ஒன்றும் இல்லை. அப்ப நாங்க வந்து இங்க சாப்பிடுறது விளாண்டு வந்து நாங்க பாப்போமா?
ஒன்று இல்லை, உங்க பாருங்க.
பாப்போமா?
ஆ, பாருங்க. எல்லாம் கழுவிட்டு பிறகு.
நீ வெறும் சட்டியா இருக்கு.
என் கழுவி கழுவி போட்டு.
அப்ப எங்களுக்கு சாப்பாடு இல்லையா? அப்ப எங்களுக்கு இதுக்கு பிறகு சமைச்சு நாங்க எத்தனை மணி சாப்பிடுறது?
சமைப்போமே. சமைச்சு தாரோம்.
என்ன சமைச்சு தருவீங்க?
அரிசி எடுத்து கொண்டு சமைச்சு.
என்ன கறியா சமைச்சு தருவீங்க?
கடையில இன்னும் கறி, மலைக்கறி கறி வாங்கி.
இதுக்கு பிறகு கறியை வாங்கணும்.
எல்லாம்.
காசு வச்சுக்கலாம், எவ்வளவு வச்சுக்கீங்க?
காசு இருக்கு 200 ரூபாய்க்கு.
தாங்களும் பாவம். உண்மையா தானே? 200 ரூபாய் கூட வச்சுக்கீங்களா?
இல்லையே. 330 ரூபாய்க்கு.
பாப்போம். இது வந்து இது யாரு தந்த காசு இது?
20. இது ஒரு பொடியன் தந்தோம் ஐயா காலையில்.
200 ரூபாண்டு போய் சொல்லிக்க 300 ரூபாய்க்கு.
கறி வாங்கொண்டி இல்லை, இல்லை சவுக்காரம் இல்லண்டி இல்லை.
நான் வாங்கி 330 ரூபா இருக்கு என்ன?
320 ரூபா.
சோட்டில பாக்கெட்லாம் வச்சுக்கிங்க.
பாருங்க, அம்மம்மா வந்து அந்த பொக்கெட் வச்சுக்காங்க சோட்டிலே காசு வைக்கிறதுக்கு.
அது சொந்த
ஆனா பொக்கெட்டிலே காசு வைக்கிறதுக்கு காசு இல்லை.
காசு இல்லை.
ம் சரி, அப்ப இதெல்லாம் நம்ம தூங்குற நீங்க ஆ
இதில் படுக்கிறதில்ல ஐயா நான். இதில் படுக்கல. ஏன் என்ன பயந்தானே எனக்கு கொள்ளுவோம் சரி விழுந்தா நம்ம ஒரு கீழே இதே சும்மா உடம்பு உடம்பு கிடைச்சா படுப்போம், இல்லாட்டி கீழே படுக்கிறோம்.
ஆ ஆ அப்ப என்னதுக்கு நுழம்பு எல்லாம் போட்டு கீழே மாட்டேங்குது.
ஓ, கீழே படுப்போம்.
ம் நல்லா செட் பண்ணிக்கங்க வலையெல்லாம் போட்டு. யார் செட் பண்ணி தந்து
இது அந்த செஞ்ச பொடியன்களை இதெல்லாம் கட்டி வளைச்சி ஓ எல்லாம் செஞ்சு வந்து
தந்தவங்கன்னு? இது நுழம்பு வலை, இப்ப பழைய நுழம்பு வலை இது.
பழைய உடம்பு ஐயா இல்லை ஐயா, ஒன்று வாங்க என்று இல்லை.
சரி பாருங்க.
இப்போ கியூஆர் காசு எனக்கு 1000 ரூபா காசு, நான் என்ன செய்கிறேன் ஐயா 1000 ரூபா காசு
ம் நுழம்பு குத்தப்படான்னு படுக்குங்க. இதுதான் பெரிய பெரிய ஓட்டையா இருக்குது.
ஓட்டை என்ன செய்வோம் ஐயா, நம்ம கைட்டு பண்ண எல்லாம் பூருந்தான்.
இதுக்குள்ளால நடுவாகாளி எல்லாம் ஊரும் போல கிடக்கு.
என்ன பாரம் போட்டு கட்டி கட்டி சுத்தி எல்லாத்தையும்
இதுக்குள்ளால காக்காய் ஊரும் போல கிடக்கு. நுழம்பு ஊராம இருக்குமா? ம்
என்ன செய்வோம் ஐயா, நம்மளோட வீதி யார்கிட்ட சொல்லுவோம்.
அப்புறம்க்கா சுத்தி தருவோம் உங்களோட வளவு இருக்கா? பெரிய வளவு என்ன நல்ல.
சரி. ஓ பெரிய வளவு ஐயா, பெரிய வளவு.
ம்
ஓ வளவு பெருசுதாங்க.
ஆ இதே மாதிரி எத்தனை வளவு கிடக்கு இதே மாதிரி?
நான் இன்னும் அப்படியே ஃபுல்லா.
இவ்வளவுதான்.
ஓ
ஆ அப்ப வாங்க அம்மா, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சு தருவேனே.
ஆ சரி சரி.
அம்மாவோட வீட்டை அப்படியே பார்ப்போமா நீங்க? இது பாருங்க, அம்மம்மாவோட இந்த வீடு எப்படி கட்டிக்காம பாருங்க. இதெல்லாமே வந்து தகரம், ஒவ்வொரு ஒரு தகரமும் ஒவ்வொரு ஒரு பிராண்ட். இந்த தகரம் வந்து வரல் தகரம், இது வந்து ஒரு வேறு தகரம், இது வந்து அந்த பீலி தகரமா இந்த வேற, இது வேற பிராண்ட். இது வந்து மோட்டுக்கு வர தகரம், இது வேற பிராண்ட். இது வந்து வேற பிராண்ட். இது தெரியும் உங்களை பார்த்தாலே. இது வந்து வேற பிராண்ட். இந்த இருக்குது, இதுவும் வந்து வேற பிராண்ட். இதுவும் வந்து ஒரு வேற பிராண்ட் தகரம்.
இது நேசருக்கு இருந்து புறைக்கு வந்து ஐயா.
ஆ இது போறீங்க, அதான் சொல்றேன் அம்மா.
ஓ
இப்போ அம்மம்மாட இந்த வீடு வந்து இப்போ எப்படி சொல்றது, சிலவங்க வீடு கட்டுவாங்க ஒரு பொருள் இல்லாட்டி ரெண்டு பொருள், சில இதில் ப்ராடக்ட் வந்து சில கம்பெனிகள் உடைய தான் இருக்கு.
ஓ ஓ
ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற பொருட்கள் எல்லாமே வந்து எல்லா கம்பெனியும் இருக்கு இந்த வீட்டில்.
இருக்கு. ஓ ஓ
இங்க பாருங்க, வீட்டுக்கு மேலால வந்து வேலியெல்லாம் போகுது, வேலி கம்பி எல்லாம்.
இது காற்று கிளம்பு கொண்டு ஓடுதான் இந்த விளைஞ்சு.
ஆ செஞ்சேனே.
ஓ இப்போ காற்றடிச்சா இப்படி காற்றடிச்சா கிளம்புவேன் ஐயா.
ஓ
அதுக்காக தான் இது செஞ்சேன். என்ன வேலியை நான் அப்படி அப்படி கிடக்கு
முன்னுக்கு தான் அந்த பனை மட்டும் அடிக்க, பின்னுக்கு வேலையெல்லாம் அப்படி என்ன?
முன்னுக்கு. ஓ முன்னுக்கு இது எப்படியா கிடக்கு ஐயா.
ம்
நான் தான் எல்லாம் செய்கிறேன் ஐயா, நான் தான் எல்லாம் செய்கிறேன்.
நீங்க எல்லாம் செய்யுது
வேலி நாட்டுறா, வளவு வழியாக்குறா, எல்லாம் இந்த ஐயா.
தனியாக தனியாக இப்போ கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கேனே.
ஓ கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் செய்கிறான், எல்லாம் அப்படியே செய்கிறான்.
ஆ அப்படி வாங்கம்மா, அப்படி சுற்றிட்டு வருவோம்.
உண்டு உண்டாக என்ன இவ்வளவும் என்னப்பா பின்ன எல்லாம் அப்படிதான் ஐயா.
பின்னுக்கும் அப்படி தான் இருக்குண்ணே, எல்லா பிராண்டும் இருக்கு பின்னுக்கும் உண்டாகும்.
பின்னுக்கு பின்னுக்கு அப்படிதான், எல்லாம் அப்படிதான்.
இது எங்க எடுத்த வரல் தரும்?
இதெல்லாம் ஆக்கள் வீட்டு வழியாக வாங்கி அங்கே எடுத்தான்.
ஆ ஒரு துண்டு.
ஓ தந்தது எல்லாரும் ஒரு ஒரு துண்டு கிடந்தது தந்தது நான் கொண்டு வந்து அடிச்சு அடிச்சு ஓ எல்லாத்தையும் அணைக்கி அணைக்கி எடுத்தேன்.
ஆ ஆ வச்சுக்கங்கண்ணே. ம் என்ன பேர் அம்மா சொன்னீங்க உங்களோட பேர்?
நல்ல தம்பி மீனா.
மீனா.
ஓ வீட்டு பேர் சன்மி என்று கூப்பிடுவாங்க.
அப்போ மீன் என்ன பேர்?
சன்மி.
சன்மி. அவர் ரெண்டு பேரும் உங்களுக்கு?
ஓ ஓ பதிவில் நல்ல தம்பி மீனா கூப்பிடுற மீ இந்த இது சன்மி என்று.
ம் சன்மி நல்ல பேர் ரெண்டு பேரும்.
ஓ. எங்கட அப்பா அம்மா எல்லாம் செஞ்சு விட்டு பாரு நம்மள.
இங்க பாருங்க, இந்த வீட்டுக்கு முன்னுக்கு ஒரு தூரம் காட்டுங்க. உங்களோட வீட்டை முன் குடிச்சு ஃபுல்லாக வந்து இங்க இத்து போயிரு.
இது போயிட்டு எல்லாம் இறந்து எல்லாம்.
கிட்ட கொண்டு காட்டுங்க. இங்க அப்படியே அந்த ஓலை குடிச்சு அப்படி எடுத்து இதே பாருங்க. சரி
ஓ, எல்லாம் இறந்து.
சரி, கையில் அப்படி தூக்கி சரி காட்டுறேன்.
ஓ,
அவ்வளோ கிரந்து சும்மா அந்த இதாக போய் கிடக்கு.
வெயில் தானே இறந்து. ஓ, எல்லாம் இறந்து போயிட்டு
இப்படிதான் இருக்குது. இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு வீடியோவில் விளங்கணுன்றதுக்காக வேண்டி அதை காட்டிக்கொள்கிறேன்.
இனி வாங்கி, ஓ, வாங்கி வேணா போகணும் எல்லாம்.
உள்ள போமா மாமா?
ஆ சரி.
வாங்க, வெளியில நிக்கலாம், எவ்வளோ வெயிலா இருக்குன்னு.
ஓ ஓ.
அப்ப என்னன்னு சொன்னாமாம்மா, இப்போ உங்களுக்கு இந்த பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய உறவுகள் ஏதாவது உதவி செய்யணும்னு சொன்னா உங்களுக்கு என்ன உதவி செய்யணும், என்ன உதவி எதிர்பார்க்கீங்க?
ஆ, எனக்கு ஒரு இப்படிதான் ஐயா நல்ல இடமா உள்ளவங்க எனக்கு இருக்கிறதுக்கு மழை காலம் எல்லாம் கட்டி தந்தா நல்லண்டா.
நல்ல
ஓ, ஏன்டா நாங்கள் இப்படி எதுக்கு கிடக்குது இதெல்லாம் இறந்து நான் இது உங்களுக்கு எல்லாம் இதாக போயிட்டு என்ன செய்வோம்?
ஆ
இனி எனக்கு உதவி செய்யறதுக்கு ஆக்கள் இல்லை. உண்டு கம்பும் படுத்து வேலையே என்னடே காசு இருந்தால் தான் எல்லாரும் இது செய்வாங்க.
வருவாங்க.
ஒருத்தரும் வேறு ஆக்கள் ஒருத்தரும் எனக்கு சும்மா தர மாட்டாங்க.
ம்
நான் விதானியாட்டேன்னு சொன்னான், வந்த டிஓட்டேன்னு சொன்னான், என்ற நிலைமையை பார்த்துட்டு உனக்கு எப்படி இது செய்கிற, உனக்கு என்ன செய்கிற, நாங்கள் நீ தனியாளுன்னு சொல்லுவாங்க.
ம் தனியாள்.
ம், தனியாளுக்கு என்ன செய்கிற, ஒன்றும் செய்யலை சொல்லுவாங்க.
ம்
என்ன செய்ய, நான் இப்படி தான் கைத்தை போடுறேங்கிறேன். நான் நல்லா வேலையும் செய்ய மாவுடிச்சு கொண்டு வரணும், டவுனுக்கு கொண்டு வந்து வரணும்.
ஆ
இப்போ ஏழை எனக்கு.
ஏல என்ன ஒரு வேலையும் செய்யலாம் வை.
ஓ, இப்போ ஏழு 65 வயசு.
அப்போ என்னண்டாமாம்மா உங்களுக்கு தற்காலிகம் இருக்கிறதுக்கு நாங்கள் ஒரு வீட்டை கட்டி தந்தா இப்போ நீங்கள் வந்து அப்புறம் திரும்ப உங்களோட சாப்பாட்டுக்கு உங்களோட வாழ்வாரத்துக்கு நீங்கள் என்ன செய்வீங்க?
இது நான் இப்படி தான் ஆக்களுக்கு அதை செஞ்சது செய்ய.
இப்போ என்னண்டாமாம்மா உங்களுக்கு ஏதாவது ஒன்று செய்யலாம். கொண்டு நாங்கள் கோழி வளர்ப்பு செய்து தரலாம். எங்களால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப். அதுவும் வந்து நான் சோறு பண்ணி சொல்ல இல்லாது நம்மளை பார்த்து கொண்டு உறவுகள் செய்தாங்கன்னா உங்களுக்கு செஞ்சிடலாம்.
ம், சரி சரி
இல்லையா உங்களுக்கு ஒரு சின்ன வீடு கட்டி தரலாம்.
சரி.
உங்களுக்கு வீடு கட்டி தரணுமா இல்லை கோழி வளர்ப்பு செய்து தரணுமா?
இதண்டான உதவியை செஞ்சு எனக்கு.
என்ன செய்தாலும் சரியா?
ஓ, என்ன
அதான் கேட்கணும்மா. இப்போ வீடு கட்டி தந்தா அப்புறம் கூட வாழ்வாரத்துக்கு நீங்கள் என்ன செய்வீங்க?
அது ஒன்று எனக்கு ஊடு
அப்போ வாழ்வாரம் தந்தா உங்களுக்கு வீட்டுக்கு என்ன செய்வீங்க?
ஊடு இல்லை தாங்க.
அப்போ வாழ்வாரத்துக்கு என்ன செய்வீங்க?
இதை பார்த்தா கிடக்கு இல்லடா இண்டி.
ம் இதுக்குள்ள இருக்கலானே.
இது என்ன செய்யற மானேனா? ம் ம் தகர கொக்க என்ன இது?
ம்
என்ன பாரு சுடுவது இப்ப.
ஓ சுடுவது, கை வச்சா சுடுவது.
ஓ, இருக்கே இல்லை, அப்படிதான் இருக்குது.
தேவையில்ல வாமாம்மா, சுடுவது முன்னுக்கு
இல்லாட்டி போய் இஞ்சாடு நல்லபடியாக போய் இருக்கும்.
இருந்துட்டு அப்புறம் திரும்ப வாரு.
திரும்ப வரும் இருபது நான் 10-11 மணி ஆகும் வந்து படுக்கிறதுக்கு.
ம் ஆ ம்
போய் இருந்தோடு தான் வந்து படுக்கிறேன். ஏன்டா பக்க தானே, கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, ஒன்றும் இல்லை.
ஓ ம் என்னடாமா உங்களோட நிலவரத்தை ஒரு அக்கா தான் வந்து எங்களுக்கு படம் பிடிச்சி அனுப்பியிருந்தவங்க எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு.
ஓ
இப்படி கஷ்டம் தம்பி கண்டிப்பாக வாங்கண்டு உங்களோட அந்த வாழைக்காலையில் இருக்கிற ஒரு அக்கா.
ம்
அப்போ பார்த்துட்டோம்மா உங்களுக்கு நாங்கள் உலருண பொருட்கள் வாங்கிட்டு வரதாங்க இருந்த நாங்கள் இடம் தெரியாமல் நாங்கள் நிறைய இடங்கள்ல அலைஞ்சு திரிஞ்சோம்.
ம்.
அப்புறம் இந்த இங்கே வந்து சேர்ந்துருக்கோம். வாழைக்கால் ரெண்டு மூணு இடம் இருக்கேன் நம்மளோட மட்டக்களப்புல.
ஓ, தாண்ட வாழைக்கால்.
ஓ தாந்தா வாழைக்கால் நினைச்சோம்.
ஓ ஓ
அங்கே போயிட்டு நாங்கள் திரும்ப அங்கே திரும்ப வந்து
ஆ, அப்ப என்ன?
ஓ, அதால வந்து ஓடி வந்ததாலம்மா எங்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள் வாங்கி கொள்ளலாம் போயிட்டுது. சரியா?
ம்.
இப்போ நாங்கள் இப்போதைக்கு நாங்கள் ஒரு சின்ன தொகை பணத்தை தந்துட்டு போகிறோம்மா.
சரி.
அடுத்த கட்டமாக உதவி கிடைக்கும்னு நாங்கள் நம்புறோம். சரியா?
சரி மகனே.
அப்போ அந்த வகையில் இதில் ஒரு 10,000 ரூபா இருக்கம்மா.
சரி.
இந்த உதவி யார் செய்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய வரதராஜா ரஞ்சினி என்கின்ற ஒரு அக்கா வந்து மொத்தமாகவே 50,000 ரூபாய் பணம் அனுப்பியிருந்தவங்க.
ம். சரி.
அப்போ அவங்க அனுப்பின 50,000 ரூபாய் பணத்தில் நாங்கள் வேறு உதவி திட்டங்கள் செய்துட்டு ஒரு 10,000 ரூபாய் மிச்சம் இருந்தது.
சரி.
அது இப்போ உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கிறது.
ஆ.
அப்போ இந்த உதவி செய்துட்டு போகிறோம். சரியா? இவரை கண்ணி பாருங்க எவ்வளோ இருக்குண்டு.
9, 10.
10,000 இருக்கு என்னம்மா?
ஓ, 10,000.
இப்போ என்னன்னாம்மா, இந்த உதவியை செய்த சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய வரதராஜா ரஞ்சினி என்கின்ற அந்த அக்காவுக்கு நீங்கள் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க?
எனக்கு மிச்சம் உதவி மகனே அவைய செஞ்சதுக்கு.
ம்.
அவைய நல்லா நீடுழி வாழ, நல்லா வாழணும், ஐயா நல்லா இருக்கணும். எனக்கு இன்னும் இவைய உதவி செய்யறதுக்கு எனக்கு நல்லா நான் ஏதோ சந்தோஷப்படுறேன்.
ஆ.
ஐயா சந்தோஷப்பட்டு எனக்கு என்ன பார்த்து இறங்கி அவைய இப்படி ஒரு அம்மா இருக்கா வந்து அவைய இறங்கி நல்லா எனக்கு ஐயருக்கு மிச்சம் நன்றி.
ம். இப்படி ஒரு அம்மா இருக்க வேண்டாம் அவங்களுக்கு தெரியாமம்மா?
அவ தெரியும் அம்மா. ஓ.
இப்போ இது மூலமாக தெரிய வரும் நிறைய பேருக்கு.
ஓ, இனி தெரியும் அம்மா இருக்காவு இப்படி.
இப்படி ஒரு மீனா அம்மா இருக்க வேண்டு.
ஓ ஓ ஓ, இப்படி இருக்காவு, நான் தனியே தானே என்று கொஞ்சம் நன்றி.
ம். அப்போ இதுக்கு தேவையான அந்த சாப்பாடு வகையெல்லாம் வாங்கினுங்கம்மா.
சரி.
கையில் காசை வச்சு கொள்ளுங்க. சரியா?
ம்.
இப்போ வீண் செலவு செய்யாதீங்க.
இல்லைம்மா, இல்லை.
அப்படி செய்ய மாட்டேங்க. நீங்கள் வயதுக்கு வந்துட்டீங்க, உங்களுக்கு தெரியும் தானே.
இல்லை இல்லை, எனக்கு தெரியுமான்னு.
இப்போ நிறைய கஷ்டப்பட்டு நீங்கள் இதை வச்சும் கூட சாப்பாட்டு இதை கொஞ்சம் பார்த்துக்கொள்ளுங்க.
சரி.
கண்டிப்பாக வந்து அடுத்த கட்டமாக நாங்கள் வரும்போது உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி செய்கிறோம்.
சரி.
சரியாம்மா?
மிக்க நன்றி மகனே.
நன்றியா?
ஓ, நன்றி.
ம். சரியா.
நீங்கள் செஞ்சதுக்கு வந்ததுக்கு எனக்கு மிச்சம் எனக்கு இவ்வளவு இது நீங்கள் செஞ்சது என்று நான் பெருமைப்படணும்.
ம். ஆ. அப்போ
எனக்கு இன்றைக்கு காலையில் ஒரு ஆள் 300 ரூபா, 320 ரூபா.
ஆ.
இன்னைக்கு என்ன 10,000 ரூபா தந்திருக்கேன்.
ஆ. என்ன சொன்னால் நாங்களும் வந்து வேறு வேறு உதவி திட்டங்கள் ஒரு சில உதவி திட்டங்கள் வந்தது இருக்குது.
ஆ.
அப்போ அதையும் சேர்த்து வந்து நாங்கள் அம்மா மாட்ட கொடுத்துருப்போம். அம்மா என்னன்னு சொன்னால் இப்போ வந்து தனிமையில் இருந்து கொண்டு இருக்காங்க.
ஓ.
இப்போ வந்து இந்த 10,000 ரூபான்றது இப்போதைக்கு போதும்.
போதும்.
ஆனால் இன்னும் வந்து தேவை இருக்குது.
ஓ.
உதவி தேவை, அதாவது வாழ்வாதார உதவி என்று தேவை.
ஓ.
இப்போ வந்து வீடை கொஞ்சம் செய்து கொடுக்கணும். இப்போ நார்மலாக கட்டி எப்படி ஒரு 1 லட்சம் ரூபாய் இருந்தாலும் போதும் போல கிடக்கு.
ஓ அப்பா, எனக்கு
என்னம்மா?
ஓ, 1,00,000 ரூபா இருந்தால் போதுமானு. ஓ ஓ ஓ, கட்டலாம், நோமலா கட்டி எடுப்போம்.
போதும், நார்மலாக கட்டலாம். இப்போ நார்மலாக கட்டி மேலே நம்ம எதுவும் குறையில போடலாம்.
ஓ ஓ, உள்ள செஞ்சு எடுக்கலாம்.
ஒரு 1 லட்சம் இருந்து ஒரு 1.5 லட்சம் ரூபாய்க்குள்ள போதும், செய்து எடுக்கலாம்.
ஓ ஓ ஓ
நார்மலாக ஒரு 1.5 லட்சம் 2 லட்சம் ரூபாய்க்குள்ள போகும்.
ஓ ஓ ஆ
சரியா? நான் சொல்லலை, எனக்குமே தெரியாது, குறிப்பாக நான் சொல்கிறேன்.
ஆ
என்னென்னு சொன்னால் இப்போ அம்மா தனிமையில இருக்காங்க. இப்போ கீழே வந்து சீமந்தெல்லாம் இருக்குது, கட்டெல்லாம் இருக்குது.
ஓ, விரிக்கி.
இப்போ இந்த சீமந்தை வச்சு அப்படியே நம்ம கொஞ்சம் கட்டை உயர்த்தி மேலே எதுவும் போட்டால் சரி நம்மம்மா.
ஓ ஓ, உயர்த்தி. ஓ ஆ ஓமா. ஓ,
அப்போ இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்கிறவங்க உதவி செய்வாங்க நான் நம்புகிறேன் அம்மா.
உதவி செய்வாங்க நான் நம்புகிறேன்.
எனக்கு உதவி செய்வாங்கண்டு. வீடு வாசல் அப்படி நிலைமை மகனே எனக்கு. என்ன செய்வேன்னா வேற உதவி எனக்கு உதவி இல்லை. எனக்கு வீடு தருவாங்க, சாப்பாடு தருவாங்க, இப்படியெல்லாம் செஞ்சு தர மாட்டாங்க.
ஓ, வீடு கட்டி தர வேணானே?
செஞ்சு தர மாட்டாங்க ஒருத்தர். நானும் கெஞ்ச மாட்டேன் இல்லை ஒரு
அடுத்து என்ன, நம்ம உங்களுக்கு வாழ்வாதாரம் ஒன்று நாங்கள் செய்து தந்தோம்னா நீங்கள் உங்களோட சாப்பாடையும் வந்து பார்த்து கொள்வீங்களே கஷ்டப்படாம.
கோழி அது அப்படியாம்மா?
ஓ.
கோழி நீங்க எல்லாம் கூடு கூடெல்லாம் நீங்க எல்லாம் செஞ்சு தர போறீங்க எனக்கு.
ஓ, நீங்கள் செய்வீங்களா கூடு?
எனக்கு யாரு இருக்காப்பா? இப்போ கூடு கட்டி எல்லாம் செய்ய எனக்கு உதவி இல்லை.
ஓ.
நான் சொல்றேன்.
ஓ.
காசு அங்கே வைப்பாங்க என்னட்டு. காசு இருந்தானே எல்லாரையும் குடிச்சு வேலை செய்யணும்.
ஓ.
இல்லாட்டி வர மாட்டாங்க ஒருத்தர்.
ஓ.
நான் வேலி வளவும் அப்படி பாருங்க எல்லாம் என்ன இல்லைண்ணா ஆட்ட சொல்லுவோம்.
சரி மீனா அம்மம்மா, இப்போ நாங்கள் போயிட்டு வரோம். கண்டிப்பாக பார்த்து கொண்டு ஒரு உதவி செய்வாங்க நம்புகிறோம்.
சரி சரி சரி. ஆ.
சரியா மாமா?
ஓ ஓ.
சரி, நீங்கள் வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களா பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு?
வேற என்ன ஐயா சொல்றேன்னா?
சரி, ஓகே மாமா.
சரி சரி.
அப்போ நாங்கள் போயிட்டு வரேன்னு.
ஆ சரிம்மா.
சரி, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
ஆ.
இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உண்மையிலேயே ஒரு முக்கியமான ஒரு உதவி தான் இது. இப்போ தனிமையில் இருந்து கொண்டிருக்காங்க இந்த அம்மம்மா. சாப்பாடு கூட அண்டைக்கு அண்டை கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற இந்த அம்மம்மாவுக்கு முதல் கட்டமாக எங்களால் முடிஞ்ச ஒரு 10,000 ரூபாய் உதவியை வழங்கிட்டோம். அடுத்த கட்டமாக வந்து அம்மம்மாவுக்கு வாழ்வாதார உதவி, இந்த வீடையும் வந்து நம்மளை செய்து கொடுக்கணும். பார்க்கும்போது விலங்கு இந்த ஓலை குடிசைகள் அது இதெல்லாம் இப்போ முன்னாடி காட்டியிருந்தேன். வந்த வகையில் வந்து ஒரு 1.5 லட்சம் ரூபாய் இருந்தாலே போதும் அந்த அளவு. அப்போ அம்மம்மா வந்து இறுதி காலம் அவரோட காலம் இருக்கும் வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போகணும்.
ஓ மகனே.
ஏன்னா அம்மம்மா இப்போ வீடியோ பார்க்குறவங்களுக்கு நம்மளை விளங்குமான்னு நினைக்கிறேன்.
ஓ ஓ ஓ. ஓ விளங்கும் ஐயருக்கு என்ன பார்த்தா விளங்கும் தானே என்ற வீட்டு என்ன நிலைமையும் பார்த்தா.
சரி, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் மீனா அம்மம்மா அண்ட் நான்.
ஆ. நன்றி, வணக்கம்.